ஃப்ரெண்ட்ஸ், காக்கா எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதுவாக இருந்தாலும் சரி கூட்டமாக சேர்ந்து வந்து கத்திக்கிட்டு இருக்கும். அப்படி தான் அந்த காக்கா ரொம்ப நேரமாக கத்திக்கிட்டு இருக்குது. என்ன காக்கா ரொம்ப நேரமாக கத்துதே சொல்லிட்டு இப்போ தான் வந்து பார்த்தேன். ஒரு குரங்கு வந்து இந்த மரத்துக்கு வந்து வந்திருக்கு. ஒரு குரங்கு வந்து உட்காந்துருக்கு. இப்போ தான் வந்து பார்த்தேன். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியல மேலே. அதனால தான் திடீர்னு என்ன காக்கா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக எப்போவுமே கத்தும். அந்த மாதிரி எது எதனால் கத்துது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நான் பார்த்தேன். ஒரு பெரிய குரங்கு வந்து இந்த மரத்தில் வந்து உட்காந்துருக்கு. இந்த பக்கம் வந்தால் வந்து நல்லா தெரியும். இப்போ தான் பார்த்தேன் மேலே போச்சு. இப்போ தான் காக்காயெல்லாம் வந்து கத்துது அப்படி எதனால் கத்துது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அப்போ தான் பார்க்கும்போது அந்த குரங்கு வந்து மேலே போச்சு. அது தேடிக்கிட்டு இருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா விடாமல் வந்து துரத்திக்கிட்டு இருக்கு. குரங்குகள் வந்து பெரிய மரம் அப்படின்னால எந்த பக்கம் போச்சுன்னு தெரியலை. இப்போ பார்த்தேன் பெரிய குரங்கு, ஆனால் எந்த பக்கம் போச்சுன்னு தெரியல. அந்த காக்காய்க்கு வந்து பயந்து போய் அது கீழே இருக்குது. இங்கேருந்து பார்க்க வந்து தெரியலை. அந்த மரத்துக்கு பின்னாடி வந்து வந்திருக்கு, வந்து உட்காந்துருக்கு. கிளை வந்து பெருசாக ஆடுது. இப்போ அது வந்து ஒரு நிமிஷம் தெரிஞ்சுது குரங்கு, பெரிய குரங்கு, பெருசு பொத்த குரங்கு தெரிஞ்சுது. அதுக்குள்ளே என்னாச்சு அப்படின்னா இந்த காக்காயெல்லாம் கத்துறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அது கீழே வந்து உட்காந்துருச்சு. அப்புறம் எங்கே போச்சுன்னு தெரியல. அந்த மரத்தில் தான் உட்காந்துருக்கு. ஆனால் க்ளீனாக வந்து தெரிய மாட்டேங்குது. அது எந்த பக்கம் போச்சு அப்படின்னு சொல்லி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தெளிவாக வந்து வீடியோ கிடைச்சா நல்லாயிருக்கும். அந்த பக்கம் இந்த பக்கம்னு ஒரு வழியாக சுற்றி ஒரு வழியாக வீட்டுக்கு பின்னால் மரத்துலேயே வந்து வந்துடுச்சு அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து கத்திக்கிட்டு தான் இருக்குது. இப்போ குரங்கு தெரியல. பார்த்தீங்கன்னா பறவைகள் சத்தத்தை பாருங்கள். ஒரு பக்கம் பறவைகள் சத்தம்னு இந்த மரம் எந்த நேரமும் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். இப்போ மழை வேறு பெஞ்சிருக்கு, கிளைமேட் வேறு சூப்பராக இருக்குது. நல்லா கேட்கவே வேண்டாம். இந்த ப பறவைகள் சத்தம் காலையில் சாயந்தரம்னு கிடையாது, எந்த நேரத்தும் ஒரே பறவைகள் சத்தமாக தான் இருக்கும். பாருங்கள் பறவைகள் சத்தத்தை பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு சத்தமாக இருக்குங்க.
மரங்கள் நிறைய இருந்தாலே வந்து பறவைகள் வந்து உட்காரும். ஆனால் பறவைகள் வந்து உட்காரத்துக்கு வந்து வசதியாக இருக்கும். வெயில் நேரத்தில் வரும். இப்போ வந்து மழை பெஞ்சு கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது. கேட்கணுமா இப்போ அவ்வளோ அருமையான ஒரு கிளைமேட்டு. பாருங்கள், இந்த பறவைகள் ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த குரங்கு வேகமாக போகுது பாருங்கள். அந்த சைடில் வேகமாக போயிடுச்சு. இப்போ நான் பேசும்போது அந்த வெளியில் வந்து பெருசாக வீடியோவில் தெரிஞ்சுதான்னு தெரியல, வெளியில் போயிடுச்சு. அங்கே ஒரு பெரிய மரம் இருக்குது, அந்த பக்கம் வெளியில் போயிடுச்சு. இப்போ நான் பார்த்தேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குரங்கை பார்த்தா கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். அந்த பக்கம் வேகமாக வந்து போயிருக்கு. அது வந்து கீழே இறங்கலை, மரத்தில் லாஸ்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அது போயிருக்கு. அது திரும்ப வரத்துக்கு அது எந்த இதுன்னு நான் காட்டுறேன். இங்கேருந்து வந்து உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.